பாடுபடும் தொழிலாளரின் துன்பம் பறந்திடச் செய்து நாட்டிலே, பாடுபடும் தொழிலாளரின் துன்பம் பறந்திடச் செய்து நாட்டிலே, காடுகளைந்து கழனி உழுந்து, காடுகளைந்து கழனி உழுந்து கதறிடும் உழவன் கண்ணீர் துடை. விண்ணக வீதி பொன்மயமாக விடுதலை கீதம் பண்ணோடு பாடி ஓடி வருகிறான் உதய சூரியன், ஓடி வருகிறான் உதய சூரியன்.
அன்பார்ந்த தமிழர் சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் நான் கண்ட கலைஞர் நூறு என்ற சொற்றொடரின் ஐம்பத்தி ஏழாவது நாள். அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இதுகாரும் கலைஞருடைய ஆரம்பகால அரசியல் வாழ்க்கையை நான் கண்ட அளவிலே பார்த்து வந்து பகிர்ந்து கொள்கிறேன். என்னுடைய நினைவுக்கு வந்த அந்த அவருடைய சொல்லாட்சி, அவரை கண்டு வியந்த அந்த திறமையெல்லாம் சொல்லி வருகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு வரை அவர் தென்றலை தீண்டியதில்லை, தீயை தாண்டினார். பாட்டொலிக்கும் குயில்கள் இல்லை அவர் பாதையில், படபடுத்தாலும் பாம்புகள் எழுந்திருக்கின்றன. பராசக்தியில் அவர் சொன்ன வசனங்கள் அவர் வாழ்க்கையிலே பல முறை அவர் சந்தித்தார். எத்தனை அறப்போராட்டங்கள், எத்தனை சிறைச்சாலைகள், எத்தனை சித்திரவதைகள், எத்தனை அடக்குமுறை சட்டங்கள், எத்தனை தேசிய பாதுகாப்பு சட்டம், பலவிதமான ஒரு சூழ்நிலையில் இத்தனைக்கும் புளூரசி என்ற ஒரு நோயினால் தாக்கப்பட்ட ஒரு நிலையிலும் ஆவேசமாக பேசி முடித்து வேறை வெள்ளம் கொட்டிய நேரத்தில் உடனே மதுரை முத்து அவர்கள் உடனே ஒரு மருந்தை கலக்கி கொடுப்பார்கள். அதை குடித்து விட்டுதான் கொஞ்சம் தேறுவார். அந்த அளவுக்கு ஒவ்வொரு முறையும் அவர் உடல் நலத்தோடும் சரி, சூழ்நிலை சுற்றுப்புற சூழ்நிலைகளும் சரி, ஒரு போராளியைப் போலவே நடந்து கொண்டதை நான் பார்த்திருக்கிறேன் அறுபத்தி ஏழு வரை. அதன் பிறகு விருகம்பாக்கம் மாநாட்சி நடந்து அந்த பதினோரு லட்சம் என்ற அறிவிப்புக்கு பிறகு அவர் தேர்தல் பிரச்சாரங்கள் செய்தார். அப்பொழுது கூட ஒரு முறை தேர்தல் பிரச்சாரத்திலே சொன்னார், அவருடைய தொகுதிக்கு பெருந்தலைவர் அவர் பிரச்சாரத்துக்கு வந்த பொழுது விநாயகமூர்த்தி அவரை ஏற்று நிற்கிறார் சைதாப்பேட்டை தொகுதியிலே. அப்பொழுது பெருந்தலைவர் அவரை அறிமுகப்படுத்தி பேசுகின்ற பொழுது நம்முடைய வேட்பாளர் அபேட்சகர் விநாயகமூர்த்தியை எதிர்த்து அது யார் நிற்பது என்று தெரியாத போல கேட்டாராம். அதை ரசித்து விட்டு கலைஞர் அவர்கள் அதற்கு பதில் சொன்னார்.
சைதாப்பேட்டை தொகுதியில் விநாயகமூர்த்தி எதிர்ப்பது எதிர்த்து நிற்பது யார் என்று தனக்கு தெரியாதது போல பெருந்தலைவர் காட்டிக் கொள்வதிலிருந்தே விநாயகமூர்த்தியை பெருந்தலைவர் கைவிட்டு விட்டார் என்று தெரிகிறது என்று அவர் நகைச்சுவையாக குறிப்பிட்டார். அந்த அளவுக்கு தேர்தல் பிரச்சாரங்களெல்லாம் சூடு பிடித்தன. அண்ணாவும் எல்லா முன்னணி தலைவர்களும் ஒவ்வொரு தொகுதி வாரியாக சூடான தேர்தல் பிரச்சாரங்கள் செய்தார். கலைஞரும் தன்னுடைய தொகுதி கடைசியிலே ரெண்டு மூன்று நாட்கள், மற்ற நாட்கள் எல்லாமே எல்லா தொகுதிகளுக்கும் சூறாவளி சுற்றுப்பயணம். ஒரு நாளைக்கு அறுபது அறுபத்தஞ்சு ஊர்கள் இருக்கும். கிராமங்கள் நகரங்கள் எல்லாம் சேர்த்து, நகரங்களிலே மாலை நேரத்திலே பொதுக்கூட்டம், கிராமங்களிலே ஒவ்வொரு இடத்திலும் பத்து பத்து நிமிடங்கள் தன்னுடைய தேர்தல் பிரச்சார வேனிலே நிறுத்தி அதே இடத்திலேயே அவர் பிரச்சாரம் செய்வதெல்லாம் நான் கேட்டிருக்கிறேன். அவ்வளவு பிரச்சாரத்திற்கு பிறகு பதினாலாம் தேதி இரவு முடிந்தால் தேர்தல். அன்றைக்கு இரவு கூட அவருக்கு குறிவைத்து தாக்குவதற்கு நினைத்தார்கள். அவர் கோட்டூர் புறத்திலே இருக்கின்ற பொழுது ஒரு டெல்லி பாபு என்ற ஒரு தொண்டர் தான் அவரை காப்பாற்றி, குடிசைக்குள்ளே வைத்து காப்பாற்றி அவரை பத்திரமாக மறுநாள் காலையிலே அவர் நடந்தே வாக்குச்சாவடிக்கு வந்தார் என்று கூட சொல்லுவார்கள். அந்த அளவுக்கு கடுமையான சோதனைகள். இன்னும் சில மணி நேரங்களிலே அவர் பொதுப்பணித்துறை அமைச்சராக பொறுப்பேற்கிற வரை அவர் சந்தித்த சங்கடங்கள் அதிகம், சோதனைகள் அதிகம். அதையெல்லாம் அவர் பார்க்கின்ற பொழுது அவரை ஒவ்வொரு நாளும் அவர்களுடைய அசைவுகளை கவனித்து கொண்டே வந்த தொண்டர்களுக்கு வியப்பாக இருக்கும், வினோதமாக இருக்கும். இன்னும் ஐந்தே நாள் அதிகாரம் மாறும், அதன் பிறகு ஏ தமிழக அரசே நீ என் கையில் என்று சொன்னபடியே அது நிறைவேறியது. அவர் பொதுப்பணித்துறை அமைச்சராக பொறுப்பேற்கிறார். இதுவரை ஆவேசமாக புலி உரும்போது போல் அங்குமிங்கும் ஆவேசமாக ஒரு வேங்கை வேட்டையாடுவதற்கு செல்வது போல இருந்த கலைஞர் அதன் பிறகு பொதுப்பணித்துறை, தமிழகத்தினுடைய பொதுப்பணித்துறை அமைச்சர் என்ற முறையிலே அவர் அங்கே பொறுப்பேற்கிறார். அதன் பிறகு அவர் புதுமைகள் செய்கிறார். எல்லா இடத்திலும் தமிழ். சித்திரை திருநாளிலே இருந்து அவருடைய பஸ் மந்திரியாக இருந்தார். ஆகவே பஸ்ஸில் அவருடைய பேருந்துகள் எல்லாரும் தமிழக தமிழக அரசு போக்குவரத்து என்று மாறுகிறது. அதுவரை மெட்ராஸ் டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன் என்று இருந்தது. தமிழக அரசு போக்குவரத்து, பல்லவன் போக்குவரத்து என்றெல்லாம் மாறுகிறது. அதனை தொடர்ந்து எல்லா பேருந்துகளிலும் திருவள்ளுவர் படம் வருகிறது. அவர் திருக்குறளுக்கு செய்த தொண்டை நாம் பார்க்கிற பொழுது எல்லாம் விரிவாக பார்க்கலாம். திருவள்ளுவர் படமும் அதிலே ஒரு திருக்குறளும் இடம்பெற்று இருக்கும். அந்த அளவுக்கெல்லாம் அவர் தன்னுடைய பொறுப்பிலே, அவர் எதிர்கட்சியிலே இருந்த பொழுதும் சரி, ஆளுங்கட்சியாக வந்த பொழுதும் சரி, அற்புதமாக இவைகளை நிறைவேற்றினார் என்ற அளவிலே மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.
காடு களைந்து கழனி உழுந்து கதறிடும் உழவன் கண்ணீர் துடைக்க ஓடி வருகிறான் உதய சூரியன். ஓடி வருகிறான்.